Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அநேக நாட்களாக காத்து கொண்டிருக்கிறீர்களா? இன்று நீங்கள் வேண்டியதை பெற்றுக்கொள்வீர்கள். ஆம் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு தேவைகளுக்காக நெடு நாட்களாக நெடுங்காலமாக ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, அநேக நாட்களாக காத்திருக்கிற காரியத்தில் நீங்கள் வேண்டியதை பெற்று கொள்வீர்கள். இப்போ நம்ம பைபிளில் யோவான் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்து நம்ம வாசிக்கும்போது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தனென்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். பாருங்க, ஒரு வியாதி படுக்கையில் இருக்கிற ஒரு வியாதிஸ்தரை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து, அநேக நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் உங்களை கலங்க வச்சுட்டு இருக்கிற காரியம் நிறைவாக ஆசீர்வாதமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போய் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா? அதே போல் நெடுங்காலமாக வியாதியின் நிமித்தமாக சரீரங்கள் ஃபுல்லாக பெயினோட இந்த வியாதி என்னிலிருந்து என்னைக்கு நீங்கி போகும் அப்படின்னு சொல்லி நெடுங்காலமாக நீங்கள் ப்ரேயர் பண்ணி அதற்காக நீங்கள் ஜெபிச்சுட்டு என்னைக்கு இந்த வியாதியை நேற்றிருந்து வெளியே போகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு நெடுங்காலமாக ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கீங்களா? இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, நீங்கள் நெடுங்காலமாக காத்துட்டிருந்து ஜெபித்த ஜெபங்கள் வந்து ஆண்டவர் சமூகத்தை எட்டி இருக்கு. நெடுங்காலமாக நீங்கள் எதிர்பார்த்த காரியம், நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியம் இன்றைய நாளில் நிறைவேற போகிறது. அந்த காத்திருப்பு ஆசீர்வாதமான காத்திருப்பாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி குழந்தைக்காக காத்திருந்து நீங்கள் ஜெபிச்சுட்டே இருக்கலாம்.
கல்யாண தடை, திருமண தடை மாறி எனக்கு வாழ்க்கையில் ஒரு திருமண காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்காக நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கலாம். இல்லைன்னா வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கலாம். இல்லைன்னா என் வியாதி என் உடம்புலேருந்து நீங்கி போகணும், அதுக்காக நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கலாம். இல்லைன்னா என் மன குழப்பங்கள் மாறணும், மனசில் இருக்கிற போராட்டங்கள் மாறணும், கலக்கங்கள் மாறணும், கவலைகள் மாறணும், டிப்ரெஷன் மாறணும் அப்படின்னு சொல்லி மன சமாதானம் இல்லாமல் நீங்கள் எனக்கு வாழ்க்கையில் ஒரு மனசுக்கு ஒரு சமாதானம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு தேவைக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கீங்களா? உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாரு, நெடு நாட்களாக நீங்கள் தேவைகளுக்காக காத்திருந்த உங்களுக்கு ஆண்டவர் உங்கள் தேவைகளை இன்றைய நாளில் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு. நெடு நாட்களாக நம்ம காத்திருந்ததுக்கு நம்ம வேண்டி கொண்டதை ஆண்டவர் தருவேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நெடு நாட்களாக ஏதாவது ஒரு காரியங்களை குறித்து வேண்டிகிட்டு இருந்திருப்போம். அது நடக்கணும்னா ஃபஸ்ட்டு நமக்குள்ளே என்ன வேணும்னா விசுவாசம் வேணும். ஆண்டவர் கண்டிப்பாக நம்ம வேண்டி கொண்டதை ஆண்டவர் கேட்டிருக்கிறாரு. அவர் இன்னைக்கு நம்ம கலக்கத்தெல்லாம் முற்றிலுமாக மாற்றி போடுவார். அதில் ஒரு மாறுதலை நம்ம வாழ்க்கையில் தருவார். ஒரு சமாதானத்தை ஆண்டவர் தருவார். வியாதிப்பட்டவங்கன்னா வியாதியிலேருந்து நமக்கு ஒரு விடுதலை தருவார் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசம் முதல்ல ஆண்டவரை குறித்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். மனுஷகுமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்லியிருக்கு, அப்படித்தானே? அப்போ ஆண்டவர் உண்மையாகவே ஒரு மனுஷனை ஒரு வியாதியில இருந்தோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிசாசு போராட்டத்தில் இருந்தோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில இருந்தோ விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்பினார்னா கண்டிப்பாக விடுதலை ஆவீங்க. கண்டிப்பாக மனுஷகுமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீங்க. அந்த விடுதலை வந்து மெய்யாக இருக்கும். கண்டிப்பாக ஆண்டவர் எந்த ஒரு பிரச்சனையில இருக்கிற மனுஷனையும் விடுதலையாக்கக்கூடிய வல்லமை மிகுந்தவராக இருக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் பாவக்கட்டிலிருந்து விடுதலை, சாபக்கட்டிலிருந்து விடுதலை அவரால் முடியும். ஏன்னா நம்முடைய பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் தான் அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினார். அவருடைய இரத்தத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. நம்ம பாவங்கள் கழுவி, நம்ம பாவத்தை கழுவி சுத்திகரிக்கக்கூடிய பெரிய வல்லமை ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவுக்கு இரத்தத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. ஏதாவது ஒரு பாவங்களுக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கொண்டுட்டீங்கன்னா, அது ரகசிய பாவமாக நீங்கள் வச்சுட்டு இருக்கலாம். இல்லைன்னா மது பானத்தில் ஒரு அடிக்ட் ஆயிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன பிள்ளைங்க வர என்ன பண்ணுறாங்கன்னா மது அருந்துறாங்க. இப்படி மது அருந்துறது வந்து முதல்ல ஒரு விளையாட்டாக தொடங்குற காரியங்கள் திருப்பி அதுக்கு அடிக்ட் ஆகி அந்த மது இல்லைன்னா அவங்களால வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த மது குடிக்கிறதுனால அவங்க உடம்பு சீரழியுது, உடம்பு கெடுது, நோய்வாய்ப்படுது. இன்னொன்று, அவங்கள நம்பி இருக்கிற குடும்பங்கள் நடுத்தெருவில் இருக்குது. அதை ஒரு செகண்ட் வரை யோசித்து பார்க்காம அந்த மது என்னும் அந்த பாவத்துக்கு அடிமையாகி அவங்க நிம்மதியை இழக்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிற நிம்மதிகள் இழந்து போகுது. கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லாமல் ஆயிடுறாங்க. இப்படி இந்த மதுக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை இழந்து தன்னுடைய நிம்மதியை இழந்து ஆனாலும் அந்த பாவப்பிடியில் இருக்கிற மக்களை வர ஆண்டவர் நினைச்சாருன்னா கண்டிப்பாக அவங்களையும் விடுதலையாக்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ குடும்பங்கள் இந்த மதுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிற கணவன் மூலம் மனைவியை சமாதானம் இழந்து என்னைக்கும் கவலையும் கண்ணீரோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற சின்ன குழந்தைங்கள் வர நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இப்போ படிக்கிற பிள்ளைங்க வர மதுக்கு அடிமையாகி தன்னுடைய படிப்பை இழந்து தன்னுடைய வாழ்க்கை இழந்து எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்படிப்பட்ட பாவங்களை வர, அதாவது மதுக்கு அடிக்டாகி இருக்கிற, போதை பொருளுக்கு அடிக்டாகி இருக்கிற இந்த பாவங்களையும் ஆண்டவர் நினைச்சாருன்னா கண்டிப்பாக அதிலிருந்து விடுதலை தர முடியும். மதுக்கு அடிக்டாகி இருக்கிற பிள்ளைகளை குறித்து பெற்றோர் வடிக்கிற கண்ணீர் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அப்போ இவங்களெல்லாம் சரியாக்கணும்னு சொல்லி நம்ம எத்தனையோ முறை எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் எல்லாம் ஃபெயிலியராக தான் இருக்கும். இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து அந்த குழந்தைங்களையோ இல்லைன்னா பாதிக்கப்பட்ட அந்த மதுவால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்களையும் மீட்டெடுக்க ஆண்டவரால் முடியும். அவர் கல்வாரி சிலுவையின் இரத்தத்தால் முடியும். ஏன்னா அந்த இரத்தத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. எந்த பாவம் இருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய வல்லமை ஆண்டவருடைய இரத்தத்துக்கு இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த குடி என்னும் பழக்கத்தை நீங்கள் மனசு வச்சு, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த பழக்கத்தை, பாவ பழக்கத்தை மாற்ற நீங்கள் உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு ஆண்டவரால் கண்டிப்பாக அந்த பாவத்திலேருந்து வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவாசிக்கும் போது கண்டிப்பாக அந்த அற்புதத்தை ஆண்டவர் இன்றைய நாளில் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. ஒருவேளை உங்கள் பிள்ளை அதுக்கு அடிக்டாக இருக்கலாம், ஒரு பையன், இல்லைன்னா உங்கள் கணவன் அடிக்டாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர் மீது ஒரு முழு விசுவாசத்தை வச்சு ஆண்டவற்றை நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக அதுலேருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை தந்து ஒரு சமாதானத்தை தர வல்லவராக இருக்கிறாரு. அவருடைய இரத்தத்துக்கு மட்டும் வல்லமை இல்லைங்க, அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லமை இருக்குது. ரோமர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை எடுத்து நீங்கள் வாசிக்கும்போது, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? பாருங்க, மரண சரீரம் பாவத்தின் நிமித்தமாக உள்ள இந்த காரியத்தில இருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? ஒவ்வொரு பாவமான காரியங்களில் மாட்டிக்கிட்டு மனசளவில் சமாதானம் இல்லாமல் உடம்பளவில் வியாதியோட கண்ணீரோட இருக்கிற உங்களுக்கு யார் விடுதலையாக்குவார்? மனுஷகுமாரன் விடுதலையாக்குவார். ஆண்டவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலையை தர வல்லவராக இருக்கிறாரு. அது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் உள்ளூர் ஆண்டவரை விசுவாசித்து இந்த பாவங்களையெல்லாம் நான் செய்துட்டேனே அப்படின்னு சொல்லி மனப்பூர்வமாக ஆண்டவர்கிட்ட நீங்கள் உங்கள் பாவங்களை சொல்லும்போது, அறிக்கையிடும்போது கண்டிப்பாக அந்த பாவத்திலேருந்து விடுதலை தர அவரால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர் மட்டும்தான் நமக்காக சிலுவையை சுமந்திருக்கிறாரு, நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறாரு. அந்த ரத்தம் தான் நம்ம பாவத்தை எல்லாம் என்ன செய்யும்? பரிசுத்தமாக்கும். அந்த பாவத்திலேருந்து விடுதலை தர அவருடைய ரத்தம்தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. அதனால் இன்னைக்கு நீங்கள் வந்து ஆண்டவர் சமூகத்தில், அப்பா என்னுடைய பாவங்களை எல்லாம் நான் உங்கள் சமூகத்தில் அறிக்கையிடுறேன்னு சொல்லி அந்த பாவத்தை அறிக்கையிட்டு அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த ரத்தத்துக்கு மட்டும் வல்லமை இல்லைங்க, அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லமை உண்டு, அவருடைய வஸ்திரத்துக்கு வல்லமை உண்டு. இப்போ மரிச்சு போன லாசரு லாசரு மரிச்சு போயிட்டாங்க. அவங்க வந்து அடக்கம் பண்ணப்பட்டு அப்படி லாசரு மரிச்சு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் வந்து லாசரு எழும்பு எந்திரி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மரிச்சு போன லாசரு எழும்புறாரு. ஏன்னா ஆண்டவருடைய வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தையுடைய வல்லமை, அந்த வல்லமை அவ்வளோ பெரிய, அவருடைய வார்த்தைக்கும் வல்லமை உண்டு. அதே போல் செங்கடலை ரெண்டாக பிளக்கிறாரு, வல்லமை.
பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன்னுடைய உதிரப்போக்குனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படியாவது ஆண்டவர்கிட்ட போனால் சரியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட வாராங்க. ஆனால் அவங்களால ஜீசஸை வந்து மீட் பண்ண முடியலை. அப்போ அவங்க என்ன விசுவாசிக்கிறாங்க? அவரை நம்ம நேருக்கு நேர் பார்க்கலனாலும் அவருடைய ஆடையின், அதாவது வஸ்திரத்தின் நுனி பகுதியை தொட்டா வர நம்ம குணமாகிருவோம் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறாங்க. அப்போ அவருடைய வஸ்திரத்தை தொடுறாங்க. அந்த ஆடையிலிருந்து, அவருடைய வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, உதிரப்போக்குனால கஷ்டப்பட்ட அந்த ஸ்திரீ நல்ல அழகாக குணமாக்குறாங்க பாருங்க. அப்போ அவங்க வா ஆண்டவருடைய இரத்தத்துக்கு வல்லமை இருக்கு, வார்த்தைக்கு வல்லமை இருக்கு. அதை விட என்னன்னா அவர் உடுத்திருக்கிற அந்த வஸ்திரத்துக்கும் வல்லமை இருக்கு. இப்படிப்பட்ட வல்லமை மிகுந்த தேவன் உங்க வியாதியை சரியாக்க மாட்டாரா? உங்க பாவக்கட்டுகளை அகற்ற மாட்டாரா? உங்க மன காயங்களை மாற்ற மாட்டாரா? உங்க வருத்தங்களை மாற்ற மாட்டாரா? கண்டிப்பா அவரால் முடியும். கண்டிப்பா அவரால் முடியும். உங்க பாவங்கள்லேருந்து விடுதலை தர முடியும். உங்க வியாதியிலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தர முடியும். மன சமாதானத்தை கொடுக்க முடியும். எல்லாம் ஆண்டவர் நினைச்சாருன்னா முடியும். நீங்கள் அதுக்கு ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சு நீங்கள் நம்பிக்கையோடு கேட்கும்போது கண்டிப்பாக இந்த காரியங்களை ஆண்டவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற செல்வராணி இன்னும் ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. அவங்க வாழ்க்கையில் ஒரு சமாதானமே இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, எதுக்கோ வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி மன காயப்பட்டு நொறுக்கப்பட்டு வேதனையோட அனுதினமும் நீங்கள் கண்ணீரோடு தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க செல்வராணி. அது எதனால் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவனுடைய மதுபான பிரியத்தினால. அந்த மதுபானத்தை அருந்திட்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லாத வாழ்க்கையாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்கள் கணவன் குடிக்கிற அந்த மதுபானத்தினால, அந்த போதை பழக்கத்துக்குனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானம் இல்லை. எந்த நேரம் பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி ராத்திரி வேளையில் வேற உங்களால் நிம்மதியாக தூங்க முடியாத நிலைமையில கலக்கத்தோடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க செல்வராணி. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தான் சொல்கிறாரு, கலங்காத கலங்காத திகையாத, நான் உன் தேவன், உன் கூட இருக்கிறேன், உன் பக்கத்தில் இருக்கிறேன், நான் ஒரு நாளும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். உன்னுடைய கலக்கத்தை நான் அறிஞ்சிருக்கிறேன், உன் வேதனையை நான் அறிஞ்சிருக்கிறேன். இன்னைக்கு நீ விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும்போது அந்த பாவமான பழக்கத்திலிருந்து உன் கணவனை நான் மீட்டு எடுப்பேன்னு சொல்கிறாரு. ஏன்னா பாவிகளை நேசிக்கிற கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தர். பாவம் செய்யாதவங்க யாருமே இந்த உலகத்தில் இல்லைன்னே சொல்லலாம். கண்டிப்பாக நம்ம பாவங்களை எல்லாம் மாற்றி போட அவரால் முடியும். நம்ம சாபத்திலேருந்து நமக்கு ஒரு விடுதலை தர அவரால் முடியும்.
நீ பாவம் செய்துட்டு அதனால நீ என் பக்கத்தில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிற தேவன் அல்ல. பாவிகளையும் நேசிக்கிற தேவன் நம்முடைய தேவன். அவருடைய அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. அவருடைய வார்த்தை சுமந்திருக்கிற இந்த வேதாகமம், இந்த வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வசனத்துக்கும் உயிர் இருக்கு. அது உயிர் உள்ள வார்த்தைகளாக இருக்கு. ஆண்டவருடைய வார்த்தைகள் அது. அந்த வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. அந்த வார்த்தைகளை அனுதினமும் நீங்கள் வாசிங்க, படிங்க. பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் நம்மளோட பேசும். ஆண்டவர் நம்ம கூட பேசுவார். அதை நம்ம உணர முடியும், அதை ஃபீல் பண்ண முடியும். அந்த வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. அந்த வல்லமை மிகுந்த வார்த்தை நம்ம கூட எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்குது. அந்த வார்த்தை ஒரு நாள் பொய் சொல்லாது, ஏமாத்திட்டு போகாது, கலக்கத்தை தராது. கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு சமாதானத்தை தரும். நம்ம பாவத்தை எல்லாம் மன்னிக்க அந்த மா வார்த்தைகள் வந்து நமக்கு உதவியாக இருக்கும். நம்மளை தேற்ற, ஆறுதல் படுத்த அந்த வார்த்தை எவ்வளவு நமக்கு நம்ம கூட பேசுது தெரியுமா? அந்த பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ருசித்து படிங்க. ஆண்டவர் நம்ம கூட பேசுகிறத அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அந்த பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பொய்யான வார்த்தைகள் அல்ல, வல்லமை மிகுந்த ஜீவனுள்ள வார்த்தை. அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்குது, உயிர் இருக்குது. அதாவது உலர்ந்து போய் மனசளவில் காயப்பட்டு சமாதானம் இல்லாமல் இருக்கிறவங்க அந்த வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவன் உங்கள் கூட ஆறுதல் அளிக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அந்த பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவ்வளோ பவர் இருக்குது. ஆண்டவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் மூன்றாம் நாளில் மரிச்சு, அதாவது மூன்றாம் மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து இன்னைக்கு நம்ம கூட பரிசுத்த ஆவியானவராக இருந்துட்டு தான் இருக்கிறாரு. நமக்கு ஒரு தேற்றரவாளனா, தகப்பனா, தாயா இருந்துட்டு தான் இருக்கிறாரு. நம்ம வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் அறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. நம்ம தான் நினைப்போம், ஆண்டவர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களோ, நமக்கு ஏன் இவ்வளோ பாடு, ஏன் உபத்திரவம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை முறுமுறுக்கிறோம். இன்னைக்கு அதெல்லாம் வி விட்டுட்டு, அப்பா நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக நன்றி. உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் செய்திருக்கிறார் அல்லவா, அதை ஏன் நீங்கள் மறந்து போறீங்க? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீமைகளை நினச்சி நினச்சி நீங்கள் முறுமுறுத்துட்டு இருக்கீங்களே, அவர் உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளை செய்தாரே, அதை மறந்துட்டீங்களே. அந்த நன்மைகளுக்காக நீங்கள் நன் நன்றி சொல்லுங்க. இப்படி அவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நன்மைகளையும் நம்ம நினச்சி நினச்சி ஆண்டவருக்கு நன்மை நன்றிகளை சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைக்கற்கள் மாறி போகும். நம்ம நெடுங்காலமாக யோசித்து நடக்காத காரியங்கள் வர இன்றைய நாளில் நீங்கள் வேண்டிக் கொள்ளுவது எதுவோ அது கொடுக்கப்படும். நம்மை நாளை லூயா. நம்ம ஆண்டவற்றை ஆண்டவர் சமூகத்தில், அப்பா நான் இவ்வளோ வருஷம் நான் இதுக்காக ப்ரேயர் பண்ணுறேன்ப்பா, எனக்கு இன்றைய கால் நாளில் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவற்றை உரிமையோடு கேட்கும்போது ஆண்டவரை விசுவாசித்து கேட்கும்போது, ஆண்டவர் பாதத்தடியிலிருந்து நம்ம உண்மையோடு கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் அந்த வாழ்க்கையில் உங்கள் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நிச்சயம் நிறைவேறும். ஆண்டவர் அதற்குரிய வல்லமை மிகுந்த தேவனாக இருக்கிறாரு. நம்ம எது நினைக்கிறோமோ அதை செய்ய அவரால் முடியுங்க. ஏன்னா அவருக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அவருடைய வார்த்தைக்கு பவர் இருக்குது, அவர் உடுத்துகிற வஸ்திரத்துக்கு பவர் இருக்குது, அவர் தந்த ஜீவனுள்ள அந்த வேதாகமத்துக்கு ஒரு பவர் இருக்குது, அவருடைய ரத்தத்துக்கு பவர் இருக்குது, சரீரத்துக்கு பவர் இருக்குது. அவர் ஒவ்வொன்றும் அவருக்கு உடம்புல இருக்கிறது முதல் அவங்க ஆவியில் வர அவ்வளவு சக்தி வாய்ந்த தேவனாக இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கலக்கத்தை மாற்ற மாட்டாரா? கண்ணீரை மாற்ற மாட்டாரா? கண்டிப்பாக மாற்றுவார். இன்னைக்கு இப்போ நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவற்றை நம்ம நெடுங்காலமாக கேட்டுட்ருக்கிற காரியங்களை இன்னைக்கு ஆண்டவர் நிறைவேற்றுவார்னு சொல்லி சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறார் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. எத்தனையோ காலங்கள் ஆண்டவரே அப்போ நெடு நாட்களாக ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு காத்திருந்து அப்பா ப்ரேயர் பண்ணி கொண்டு இருப்பது நீங்கள் அறிவீங்கப்பா. அந்த அப்பா வேண்டுதல் இன்றைய நாளில் நிறைவேறுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எந்த தேவைகளுக்காக அப்பா அவங்க கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த தேவைகளை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அந்த தேவைகளை இன்றைய நாளில் அப்பா அவங்க வேண்டிக் கொண்டது எதுவோ அதை பெற்றுக்கொள்ள அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. கலக்கத்தோடு அப்பா கண்ணீரோடு அப்பா ஜெபிக்கிற மக்கள் உண்டப்பா. வியாதியிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை தர கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு ஜெபிக்கிற மக்களுக்கு வியாதியிலேருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. குடி பழக்கத்தை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அப்பா நீங்கள் சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி, செய்வதற்காக நன்றி. உங்கள் வல்லமையின் கரம் அப்பா உங்களை அணைப்பதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்தி ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நெடு நாட்களாக காத்திருந்து வேண்டிக் கொண்டது இன்றைய நாளில் கர்த்தர் ஆண்டவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.